வணக்கம் மக்களே, இன்றைய நாள் நாங்கள் மட்டக்களப்பு முறையில் மீன் உப்பவியல் வைக்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்களை பாருங்கள். அதில் முக்கியமானது புளி மாங்காய், பச்சை மிளகாய், ஃப்ரெஷ் மீன் பாருங்கள், அறுத்து கழுவி உப்பு மஞ்சள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறோம். அடுத்து சிறிதளவு கருவேப்பிலை, மஞ்சள், உப்பு, இவ்வளோ பொருட்களையும் கொண்டு நாங்கள் உப்பவியல் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ மாங்காயை போட்டு பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அவிக்க வேணும். இது நல்லபடியாக அவிஞ்சதுக்கு பிறகு உப்பவியல் தேவையான அளவு உப்பு போட வேணும். உப்பவியலுக்கு புளி உப்பு எல்லாம் நல்ல அளவாக இருக்கணும். இது அவியட்டும், சிறிது மூடி வைப்போம். அடுத்ததாக மஞ்சளும் சிறிதளவு சேர்க்க வேணும். பாருங்க, மஞ்சள், உப்பு, மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக அவிய விட வேணும். இதை மூடினா கொஞ்சம் அவிஞ்சு வரும். பிறகு தொடருவோம். இந்த பச்சை மிளகாய் மாங்காய் எல்லாம் நல்லபடியாக அவிஞ்சுது. அதை நல்லபடியாக கடைஞ்சி விட வேணும். பாருங்கள், கொதிக்கக்குள்ளேயே நல்லபடியாக கடைஞ்சால் தான் நல்ல அந்த புளி வந்து தண்ணியோட சேரும், உரைப்பும் வந்து கொச்சிக்காயில் உள்ள உரைப்பும் வந்து தண்ணியோட சேரும். நல்லபடியாக அவிஞ்சது பிறகு அடுத்தது மீனை இதோட சேர்க்க வேணும். சரி மக்களே, அடுத்ததாக மீனை சேர்ப்போம். நல்லா கொதிக்கக்குள்ள மீனையும் சேர்த்து இதனுடன் சிறிதளவு தண்ணியையும் சேர்ப்போம்.
உப்பவியலுக்கு தண்ணி கூடுதலாக இருந்தால் தான் அது கொஞ்சம் உப்பவியல் நல்லா இருக்கும். தண்ணி விட்டு சாப்பிடக்குள்ள இன்னும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரைட், மீனை சேர்த்தாச்சு. இனி அடுத்த கட்டம் இது நல்லா அவிஞ்சு திரும்பவும் நல்லபடியாக கொதிச்சது பிறகு கறி ரெடி ஆகிரும்னு நினைக்கிறேன். இப்போ மூடி வைப்போம். சரி மக்களே, கறி நல்லபடியாக கொதிச்சு விட்டது. பாருங்கள், நல்லபடியாக கொதிச்சு விட்டது. மீனும் அவிஞ்சது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். உப்பு புளியெல்லாம் சரியாக வைக்கணும். ஓகே, உப்பு புளியெல்லாம் அளவாக இருக்கிறது. பாருங்கள், இப்படி நல்லபடியாக கொதித்தது பிறகு இன்னும் கொஞ்சம் சிறிது நேரம் கொதிக்க விட்டது பிறகு கறி ரெடி ஆகிரும். சரி மக்களே, கறி ரெடியாகி விட்டது. பாருங்கள், நல்லபடியாக கொதிச்சு மீனும் நல்லபடியாக அவிஞ்சது. பாருங்க, இதுதான் மட்டக்களப்பு உப்பவியல். இந்த பிரான்ஸ் நாட்டில் இப்படி உப்பவியெல்லாம் டெய்லி சாப்பிட இயலாது. இருந்து இருந்து போட்டு தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் பாருங்கள், உப்பு புளியெல்லாம் அளவாக இருக்கிறது. சரி மக்களே, பாருங்கள், மீன் நல்லபடியாக பூ போல் அவிஞ்சிருக்குது. மாங்காயெல்லாம் நல்லபடியாக அவிஞ்சு கரைஞ்சிருக்குது. பாருங்கள், இதுதான் மட்டக்களப்பு உப்பவியல். இந்த உப்பவியலோட இரண்டு கோப்பை சோறு சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.